ஸோ நீங்க எல்லாருமே கேட்டுட்டு இருந்த டபுள் சரி சாரி, அதுவும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு colour, that is sea green or sea blue, double shade colour. So already நம்ம நூத்தி அறுபது piece so I mean sold ஆயிடுச்சு லாஸ்ட் வீக்லயே. ஸோ அது இல்லாம இன்னும் ஒரு நூத்தி ஐம்பத்தஞ்சு பீஸ் இப்போ ரெடியா வந்திருக்கு. ஸோ நான் உங்களுக்கு இப்பவே காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு, தெரியுதுங்களா? ஸோ ஒரே ஷேடா இருக்காது, ஒரு டபுள் ஷேட்ல வரும். ரெண்டு different zari, lavender, rose gold and then ஒரு ஆன்டிக் சில்வர் அண்ட் கோல்ட் டைப்ல you will get this type of zari. So நீங்களே எண்ணி பாருங்க, டோட்டலா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் பீஸ் இருக்கு. எது எடுத்தீங்கனாலும் வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இந்த சாரீஸ் நான் ஓப்பன் பண்ணியும் காமிக்கிறேன். இதுல இன்னும் ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்கு. அதெல்லாம் சும்மா ஒரு ஃபைவ் சிக்ஸ் பீசஸ் தான் இருக்கு, நான் அதுவுமே காமிக்கிறேன். நீங்க வந்து பார்த்துட்டு கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைக் இந்த கலர்ஸ் இருக்கு. ஐஸ் ப்ளூ இருக்கு, தெரியுதா? ஸோ ஐஸ் ப்ளூ அண்ட் அதுலேயே we have this copper sulphate blue and next பார்த்தீங்கன்னா peacock blue, peacock blue colour and next green colour, ஒரு லீஃப் கிரீன் அண்ட் அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலர். எல்லோனா ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோ மாதிரி. And finally we have this grey shade. So இவ்வளோ கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அண்ட் then இப்போ நான் காமிச்ச இந்த சீ கிரீன் அவைலபிள் இருக்கு. ஸோ சீ கிரீன் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பீஸ். இங்கே ஒரு மூ ரெண்டு பீஸ் இருக்கு. ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பத்தி ஏழு பீஸ் இருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ரெடி ஸ்டாக். இப்போ நீங்கள் புக் பண்ணீங்கன்னா இமீடியட் டிஸ்பேச் இருக்கு. நான் ஒரு சாரீ மட்டும் ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ட் ரொம்ப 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 easy to pleat. Saree open பண்ண கஷ்டம் இருக்கு. See sir. So இந்த மாதிரி இருக்கும் சாரியோட. How is this view? ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ஒரு சாரி மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். ம் தெரியுதுங்களா? ரொம்ப லைட் வெயிட் அண்ட் ரொம்ப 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 ஒரு லைட் கலர் சாரி. ஸோ சாரியோட ப்ரைஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. நல்லா இந்த அளவுக்கு ஒரு கிராண்ட் சாரி ஃபுல்லாக புட்டாஸ் வரும். அண்ட் சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு rose gold zari and this is your blouse part with உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரோட வரும். அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். So totally we have one fifty five fifty seven pieces. So யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. That's all for now. Thank you, bye. Second colour என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ. வாவ், சி எந்த அளவுக்கு கலர் அந்த சாரி எப்படி எடுத்து காமிக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. Saree ரொம்ப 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 light weight, very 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 light weight. And சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. So சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா தெரியுதுங்களா? அந்த ரோஸ் கோல்டு எந்த அளவுக்கு ஷைனிங் தெரியுது தானே அந்த ஷைனிங். ஸோ இது வந்து ஃபுல் ஜரிங்க, எதுவுமே த்ரெட் ஒர்க் கிடையாது. நான் உங்களுக்கு பேக் ப்ராசஸே காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு.
And இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் நான் முன்னாடி காமிச்ச அதே பிளவுஸ் புட்டா வித் உங்களுக்கு பார்டர். ஸோ சாரியோட பிரைஸ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா that is same cost five hundred ninety nine rupees. நீங்க எந்த அளவுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கேட்கிற பீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான மஸ்டர்ட் எல்லோ கலர், ஒரு லைட் ஒரு சில்க் சில்க் காட்டன்னே சொல்லலாம். அண்ட் தேர்ட் ஒன் என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த colour. So very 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 hit colour combination in this particular catalogue அப்படின்னு என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் கலர். இப்ப மத்த பீஸ் எல்லாம் இருபது முப்பது ஓடும்னா இந்த ஒரு பீஸ் அதுக்கு ஒரு ஒரு ரேஷியோ சொன்னோம்னா இது டுவெண்ட்டி ஓடுச்சுன்னா இதெல்லாம் மோர் தென் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பீசஸ் பக்கமே ஓடும். ஸோ அது ஜஸ்ட் பர்சன்டேஜ் புரிஞ்சுக்கோங்க. அது டுவெண்ட்டினா இது த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஒரு குவான்டிட்டி ஓடும் இந்த ஒரு பர்டிகுலர் கலர். சோ எவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான ஷேடு தெரியுங்களா? இது உங்களுக்கு வீடியோல எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு தெரியல. அவ்வளவு அம்சமான ஒரு கலர், ஒரு pastel sea green and double shade இருக்கும். ஒரு சைடுல பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ மாதிரி தெரியும், இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா ஒரு சீ கிரீன் மாதிரி. அதுவும் அதுல கொடுத்திருக்கிற ஜரி எல்லாம் வேற level piece. And price of the saree தெரியுதுங்களா? இந்த- இந்த பிளேஸ் எல்லாம் பாருங்களேன், வேற வேற கலர் காம்பினேஷன் இருக்கு. சோ ரொம்ப நல்லா இருக்கும். இதோட பல்லு பாத்தீங்கன்னா சேம் அப்படியே ஒரு ப்ளூ ஜரி மாதிரி இருக்கு பாருங்க. சோ இது வந்து பல்லு and this is your blouse part. And price of the saree, that is same rate, just for five hundred ninety-nine rupees. Screenshot எடுத்து come to WhatsApp. This is must must buy product in this particular catalog. இதுல டோட்டலா ரெண்டு கலர் கன்ஃபியூஸ் ஆவீங்க, நான் வச்சு காமிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கலர் விழுந்துருச்சா? ஓகே, நான் அப்புறமா காமிக்கிறேன். சோ நெக்ஸ்ட் கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் கலர். சோ இதுக்கு தான் உங்களுக்கு வந்து வச்சு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஆ சோ முன்னாடி ஒரு கலருக்கு கன்ஃபியூஸ் ஆவேன்னு சொன் ஆவீங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது இதுதான். சோ இது என்ன கலர்னு பாத்தீங்கன்னா காப்பர் சல்பேட் ப்ளூ. இது வந்து ஒரு ரோஸ் கோல்ட் வித் அந்த same combination of silver and gold saree. So சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. And சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கிராண்ட் பல்லு வந்துடும். ஓகே, சோ சாரியோட பிரைஸ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா five hundred ninety nine rupees, ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். மோஸ்ட்லி எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகுறது இந்த ஒரு பர்டிகுலர் கலர் காம்பினேஷன்ல தான். சோ நான் அந்த கலரும் வச்சு காமிக்கிறேன், மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ. சோ இது வந்து காப்பர் சல்பேட் ப்ளூ. இதுலயே நான் முன்ன முன்ன காமிச்ச colour that is sea blue. உங்களுக்கு இதுல என்ன கலர் வேணுமோ go for that particular colour. Okay, இங்க பாருங்க. ஓகே தானே? நல்லா தெரியுதா?
இது ரெண்டு தான். பட் இது ரெண்டுத்துல எது என்னோட ஒப்பீனியன் நீங்க கேட்டீங்கன்னா மஸ்ட் பை. ஏன்னா நீங்க இது வாங்கி உங்க கையில வர்றப்போ கொஞ்சம் கூட டிசப்பாயிண்ட் ஆகாது. நானே செலக்ட் பண்ணாலும் இந்த இந்த கலர் எனக்கு மேட்ச் ஆகாதுடா, இந்த கலர் அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு என்கிட்ட நீங்க சொல்வீங்க. Because அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கலர்னா இதுதான். இந்த வீடியோலயே எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலர் அண்ட் என்னோட கஸ்டமர் நிறைய ஃபீட்பேக் கொடுத்தது இந்த ஒரு பர்டிகுலர் கலர். ஸோ யோசிக்காம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் கலர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கிரே கலர். ஸோ இப்பயே மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே நான் கவர் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன கலர்னு பாத்தீங்கன்னா ஒரு grey colour, silver grey. So rose gold and then அந்த காம்பினேஷன் ஆஃப் ஜரி. ஸோ சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. Just அந்த ஜரியை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சாரி அவ்வளவு ஃப்ளோவா இருக்கும். ஸோ சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this and சாரியோட பல்லு இந்த மாதிரி வரும். நீங்க ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, இதுக்கு நீங்க கான்ட்ராஸ்ட் போட்டாலும் நல்லா இருக்கும், அப்படியே போட்டீங்கனாலும் நல்லா இருக்கும். Price of the saree just five hundred ninety nine rupees. Grey எவ்வளவு ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பாருங்க. Just for five hundred ninety nine rupees. And next one, that is mehndi green or leaf green colour. இதுவுமே ஒரு ஃபாஸ்ட் செல்லிங் தான். ஸோ லீஃப் கிரீன், இதுலயுமே நம்ம கிட்ட பாட்டில் கிரீனுமே அவைலபிள் இருக்கு. ஸோ அவ்வளவு அம்சமான சாரி அண்ட் ரொம்ப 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 வெயிட்லெஸ். ஸோ யோசிக்காம நீங்க தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். But I am very sure இந்த ஒரு பர்டிகுலர் சாரி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. உங்களோட ஒரு ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ்ல இந்த சாரி கண்டிப்பா இருக்கும். And price of the saree five double nine, that is leaf green, இல பச்சை கலர். அண்ட் அதுக்கப்புறம் என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஐஸ் ப்ளூ கலர் காம்பினேஷன் தெரியுதா? இது ஒரு பக்கா ஐஸ் ப்ளூ. அண்ட் சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. So I open and show. So இந்த மாதிரி இருக்கும். This is the complete view of the saree and சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா will be like this and price of the saree same day, that is five hundred ninety nine rupees, ice blue color. Okay, and next one peacock blue. So டோட்டலா ப்ளூல நீங்க மூணுத்துல கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஒன்னு எனக்கு பிடிச்ச அண்ட் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நிறைய பிடிச்ச அந்த சீ ப்ளூ, ரெண்டாவது peacock blue, I mean copper sulphate blue, மூணாவது இந்த பீகாக் ப்ளூ. நான் மூணுமே வச்சு காமிச்சிடுறேன். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி ஷைனிங் தெரியுது தானே? இப்படி இருக்கும். அப்படியே வெயிட், லைட் வெயிட், ரொம்ப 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 லைட் வெயிட். இந்த சாரீஸ்லாம் எக்காரணத்து கொண்டு யாராலையுமே குறை சொல்ல முடியாது. ஒன்னு ஃபேப்ரிக்ல, இன்னொன்னு டிசைன்ல அண்ட் இன்னொன்னு பிரைஸ்ல அண்ட் ஆல்சோ அதோட யூஸ் பண்ற உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட்ல எதுலயுமே இந்த சாரி ஃபெயில் ஆகாது. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான saree. So this is peacock blue, மயில் கழுத்து கலர். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம எல்லாரோட ஒரு ஃபேவரட்டான கலர் அண்ட் நம்ம இனி இப்பயுமே ரொம்ப அதிகமா ஹிட் கொடுக்க போற colour, that is sea green. And next பாத்தீங்கன்னா that is copper sulphate blue. So these are the four colours, three colours: peacock blue, sea blue and this is copper sulphate blue. So என்னோட இது பொறுத்த வரைக்கும் இந்த ஹோல் கலெக்ஷன்ஸ்ல நீங்க மூணு நாலு பீஸ் வாங்குறதா இருந்தா மஸ்ட் பை இது வாங்கிக்கோங்க. ஒன்னு ரெண்டு வாங்குறதா இருந்தா உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அது வாங்கிக்கோங்க. பட் ரெண்டு மூணு வாங்குறீங்க, ஓகே உன் சஜஷன் ஒன்று வாங்கலாம் அப்படின்னா யோசிக்காம go for this particular colour. Simply awesome. And இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்றதுக்கு எனக்கு ஒரு ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், பண்றதுக்கு எனக்கு ஒரு இதுவா இருக்கும். ஓகே, சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. யூடியூபா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமா இருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ that நம்ம என்னென்ன வீடியோ போட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒரு அப்டேட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். Okay, so that's all for now. Thank you, bye bye.